நம்முடைய சத்குரு பதஞ்சலி மகரிஷி அவர்கள். யோகத்தின் தந்தை என்று இவரை நாம் சொல்லுகிறோம். இவர் எத்தனையோ நூல்களை இயற்றியிருக்கின்றார். அதிலே மனதிற்கு யோக சூத்திரம், இரண்டாவதாக உடலிற்கு ஆயுர்வேதம் என்று சொல்கின்ற சரகம் என்ற நூல், மூன்றாவதாக வாக்கினிற்கு வியாகரண பாஷ்யம் என்ற ஒரு நூல். வாக்கிற்கு என்று சொன்னவுடனேயே அது ஒலி சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ஒலிக்கு இலக்கணம் சமைத்த முதன் முதல் மனிதர் பாணினி மகரிஷி என்பவர். அவருடைய கடினமான அந்த இலக்கண வடிவம் எல்லோருக்கும் எளிதில் புரியாது என்பதற்காக இறைவனாலேயே கட்டளையிடப்பட்டு அதற்கு பாஷ்யம் செய்வதற்கு நம்முடைய பதஞ்சலி மகரிஷி அவர்கள் முயற்சி எடுத்து.